ஆடி மாசம் கதை வாடி மானே மாங்குயிலே, ஏய் ஏய் மானே மாங்குயிலே.
கேட்ல சவுண்ட் வருது. அவன் வர, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ.
ஏய் ஜோ, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்களே ஜோ இன்னைக்கு.
வாங்க கபாலி, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆமாவா? ம்.
எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா ஜோ?
ஆ, நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டீங்க?
உங்களை பத்தி தான் நான் பெருமையா இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஏய் என்ன ஜோ கையில் அமுக்குற?
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
ஏய் என்ன ஒன்றும் புரியலையே.
ஆ, புரியும்.
ஆ ஆ
நீங்க என்ன பண்றீங்க, ஒரு கரெக்டா 2 மணிக்கு அந்த பூங்கா கிட்ட வாங்களேன்.
2 மணிக்கா? ஏய் பூங்காவுக்கா?
ஆமா, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
எதுக்கு? என்னது சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸ்லாம் வருது காலையிலேயே.
அதுக்கு முன்னாடி இப்போ கொஞ்சம் பேசணும்.
என்னங்க சொல்லுங்க, எனக்கு என்னங்க சந்தோஷத்து மேலே சந்தோஷமா கொடுக்குறீங்க?
இல்ல, நீங்க என்ன வேலை செய்றீங்க?
நான் தான் சொன்னேன், ஒரு பிஸ்னஸ் மேன். என் பேரில் எட்செட்ரா எட்செட்ரா கம்பெனி ஓடுது. அல்த்ரா புல்த்ரான்னு கம்பெனி புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். நான் தான் ஆரம்பிச்சிருக்கேன்.
என்னது அல்தா புழுத்துறாங்க?
அல்த்ரா புல்த்ரா சொல்லுங்க, அது வந்து ஃபேமஸான கம்பெனி. ஏற்கனவே அந்த கம்பெனி
இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி கம்பெனி பேர் கேள்விப்பட்டது கூட இல்லையே.
ஏங்க நான் தாங்க புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். அல்த்ரா புல்த்ரான்றது வந்து நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, ஸ்ப்ரே கம்பெனி. ஓ கம்பெனி வந்து சொல்லாதீங்க.
ஓ
சரி, என்ன இவ்வளோ அழகாக இருக்கீங்க இன்னைக்கு ரொம்ப?
சரி, இருங்க இருங்க இருங்க. ஸ்வர்ணா உங்களுக்கு என்ன ஆகணும்னு சொல்.
சி, கொஞ்ச நேரம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விட்றீங்களா? உங்கள்கிட்ட இப்போ தான் சந்தோஷமா நிம்மதியாக பேசிட்டு இருக்கேன்.
இல்லைங்க,
கொஞ்ச நேரம் என்னம்மா வரே நீ?
கோவப்படாதீங்க, சொல்லுங்க. அவங்க உங்களுக்கு என்ன ஆகணும்?
கோவப்படலை, நான் உன்கிட்ட ஹாப்பியாக சந்தோஷமா தான் பேசிட்டு இருக்கேன்.
ஆ.
இந்த நல்ல விஷயம் பேசக்குள்ள அவளை பற்றி எதுக்கு இங்கே ஞாபகப்படுத்துற?
இல்ல, யாரோ காலையில 2 பேர் பேசிட்டு இருந்தாங்க ரோட்ல. உங்களுக்கும் அவங்களுக்கும் கல்யாணமே ஆயிடுச்சுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
யாரு சொன்னா?
இங்க பாருங்க, அங்க ரோட்ல பேசிட்டு இருந்தாங்க.
ஆ அட ரோட்ல 1000 பேசுவாங்க, மற்றவங்க பேசுறதுக்காண்டி நம்ம வாழ முடியுமாங்க?
1000 பேசுனா அடுத்தவங்கள பத்தி தானே பேசுவாங்க. சம்மந்தமே இல்லாம உங்க 2 பேர் பத்தி ஏன் பேசுறாங்க?
ஐயோ அதாங்க நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கிங்க. கபாலினா என் பேர்ல 1000 பேர் இருப்பாங்க, ஆனா என்ன போல யாரும் வரமாட்டாங்க.
ஆனா உங்களை தான் சொன்னாங்க, ஸ்வர்ணாவும் கபாலி தான் சொன்னாங்க.
என்னதான் சொன்னாங்க? ஒருவேளை காய்கறி கடை கபாலியா இருப்பானோ?
இல்ல, ஆட்டோ ஓட்டுற கபாலின்னு தான் சொன்னாங்க.
நம்பாதீங்க, சொன்னா கேளுங்க. நான் உங்களை எப்போ முத முத பார்த்தனோ, என் மனசு மட்டும் இல்லை, என்னோட சொத்து பற்றி எல்லாத்தையும் உங்கள்கிட்ட தான் ஒப்படைக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். புரியுதுங்களா?
ஆமாவா?
அவள் சொர்ணாவை பற்றி பாரு, அவ ஒரு அவள் மூஞ்ச பார்த்தா அம்மன் ஜல்லி பைசாக்கு யூஸ் ஆகுமா? ஒன்றுத்துக்கு ஆவாளா? அவளாம் ஏதோ ஏதோ தானு சேர்த்துக்கிட்டு வச்சிருக்கேன் வீட்டில். நான் வந்து பெரிய பிஸ்னஸ் மேனு. எனக்கு வந்து துபாயில் வந்து 500 பெட்ரோல் கிணறு இருக்குது.
ஓ, 500.
500 பெட்ரோல் கிணறு இருக்குது.
ஓ,
அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து சிங்கப்பூரில் வந்து இப்போ புதுசாக ஒரு ஜில் ஜில் குலுக்குல் அப்படின்ற கம்பெனி ஓப்பன் பண்ண போகிறேன் நான்.
ஆ சரிங்க.
ஓகேங்களா? அந்த கம்பெனிக்கு உங்களை தான் நான் ஓனராக போடலான்னு இருக்கிறேன். புரியுதுங்களா?
ஓ, நான் தான் வந்து டேப் கட் பண்ணுமா?
ஆமாம்.
கடையோட டேப் மட்டும் என்ன, எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வெட்டிடும்.
என்ன ஒன்றும் புரியலையே.
புரியும் புரியும், போக போக புரியும்.
ஆ போக போக புரியுமா?
ஆமாம்,
சரி, என்ன சாப்பிட்டீங்க?
நான் தோசை சாப்பிட்டேன்.
சரி, நான் சொல்கிறது நல்லா கேட்டுக்கு.
ஆ
இப்போ சொர்ணாக்கன்னா தேடி வருவாங்க, ஏதாவது ஏதாவது குட்டக்கா மட்டக்கா பேசுவா.
ஆ
அவளை பற்றி நம்பாத, அவ கிறுக்கு மூதேவி, புரியுதா?
ஆ. ஓ,
அவள் இப்படியே தான் பேசி பேசி ஊர் ஃபுல்லாக என் மானத்தை வானத்தை அவத்தான். அதனால் என்ன சொல்கிறேன்னா, அவள் இன்னொன்று சொல்லுவாள், கபாலியோட எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, 4 குழந்தை இருக்குது, அடுத்து 5வதுக்கு இது பண்ணுறான் ஏது பண்ணுறான்.
ம். ஆ ஆ ஆ.
அவளாம் பொம்பளையாங்க? இல்லை கேட்குறேன், வாயை திறந்தா சென்னை கூவாறு தெரியுமா?
ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
அந்த அளவுக்கு அப்படியே பொய்யிலே வளர்ந்தவ அவ. அதனால நான் என்ன சொல்றேன்னா, அவ சொல்றது இது நம்பாத.
ஆ சரி.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஊருக்குள்ள ஆயிரம் பேசுவான். அவன் அவனோட ஒழுங்கா வாழ்றான். ஒரு சின்ன வேலையானாலும் எனக்கு ஃபோன் அடிங்க.
இப்படிதான் சொன்னீங்க. 2 நாளா வாஷிங் மிஷின் இல்லை, இந்த வீட்டில் துணி துவைக்க முடியல.
2 நாளா வாஷிங் மிஷின் இல்லைங்களா?
ஆமா.
ஐயோ, நீங்க ஒரு ஃபோன் ஒரு மெசேஜ் போட்டிருந்தா கண்டிப்பா நான் வந்து காத்தா சிட்டா பறந்து வந்திருப்பேன்ல.
இப்போ ஒன்றும் இல்லை, 2 ஜொத ட்ரெஸ் இருக்கு, எடுத்து தர, வாஷ் பண்ணுங்க உட்காந்து.
எங்க உங்களுக்கு செய்யாத இருக்குமா?
ஆ ம்.
உங்க ட்ரெஸ் என்னங்க, உங்களுடைய எல்லா சேர கீழே எல்லாத்தையும் கொண்டாந்து போடுங்க. அந்த ப்ளவுஸு கூட கொண்டாந்து போடுங்க. நான் நல்லா வாஷ் பண்றேன். வாஷ் பண்றதுலாம் கெட்டிங்க. உங்க வீட்டுக்கு எத்தனை டைம் வேணா போறேன். சரி, வீட்டுக்குள்ளே தான் விடலை, வாசலோட பேசி அனுப்புறீங்க. ஒரு டீ காப்பியாவது ஒரு பச்சை தண்ணியாவது கொடுத்தீங்களாங்க எனக்கு?
நீங்கள் கவலைப்படாதீங்க, நானா என் கையால் போட்டு எடுத்துட்டு வரேங்க.
ஓ, அதுக்காட்டி அது வரைக்கும் நான் என்ன பண்ணேன்?
சோப்பு வாங்கிட்டு ப்ரெஷ் வாங்கிட்டு கேட்டை பூட்டிட்டு உள்ளே வந்துருங்க.
ஆ ஓகே,
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதுக்குள்ளே நான் டீ போட்டுட்டு வந்துடுறேன்.
கேட்டு பூட்டிட்டு தானே. சரி சரி, ஓகே, வரவா?
ஆ சீக்கிரம் வந்துருங்க.
வரேன். ஒன்று வேணுங்க, அந்த லிப்டிக் சூப்பராக இருக்குங்க.
ஆ thank you. நாத்த பிடிச்ச நாயே என்னைய ஏமாத்துற வாடா இன்னைக்கு இருக்கு உனக்கு. என்ன வேலை தானே பண்ற இப்படி இருந்துட்டு.
பாருங்க பாருங்க. ம் இருங்க, சீரை மட்டும் பாருங்க, இன்னும் என்னென்ன செய்கிறாங்க.
ஏய், நீ எப்போ இங்க வந்த?
போயிட்டானான்னு மல்லிகை போட வருவான் பாருங்க.
உங்க வீட்டுக்கா?
வருவேன் அப்போ பாருங்க.
பாக்குறேன்.
ம்
இது மட்டும் நடந்துச்சுன்னா நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன்.
ம்
2 பேரும் சேர்ந்து அவனை பழி வாங்குறோம்.
பாருங்க.
பாக்குறேன்.
ம்.